வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு ஸ்வராஜ் டார்கெட் மினி டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டரு கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொத்து ஸ்ப்ரிங் கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு மூணு கொத்து கலப்பைங்க, கூடவே வந்து ரொட்டவேட்டருங்க, கூடவே வந்து பெட்டிங்க. இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் டார்கெட் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடுக்கிறவங்க பேர்லேயே பண்ணி கொடுத்துர்லாங்க. ஒரே இரநூத்தி முப்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி வண்டிங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டியோட தான் ஓடுனால நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. முப்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு கலப்பை பணிகள், ரொட்டவேட்டர் பணிகள் அனைத்துமே செய்ய முடியுங்க. தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலே பணிகள் செய்ய ரொம்ப ஏதுவாக இருக்குங்க. இந்த மினி டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொத்து ஸ்ப்ரிங் கலப்பைங்க, புத்தம் புதிய கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய அஞ்சு கொத்து ஸ்ப்ரிங் கலப்பைங்க. இந்த மினி டிராக்டருக்கு சூட்டபுளான அஞ்சு கொத்து கலப்பைங்க, புத்தம் புது கலப்பை. ஃப்ரேமு எல்லாமே ஹெவியான டைப்புங்க. ஹெவி டைப் கொண்ட அஞ்சு கொத்து ஸ்ப்ரிங் கலப்பைங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கொத்து கலப்பைங்க. நல்லா ஹெவியாக இருக்கக்கூடிய மூணு கொத்து கலப்பைங்க. பாக்ஸ் பண்ணி ஃப்ரேம் போட்டிருக்காங்க. கும்பிடு கை எல்லாமே நல்லா தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய புத்தம் புதிய மூணு கொத்து கலப்பைங்க. ஏடெல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா ஹெவியாக கொடுத்து போட்டிருக்காங்க. மண்ணிலேயே போட கிடையாதுங்க. புத்தம் புதிய கலப்பைங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கோமதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் கொண்ட கீ டிரைவ் ரொட்டவேட்டருங்க. ப்ளூ சீரியஸ் கொண்ட ரொட்டவேட்ரு, கோமதி ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரும் பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால ரொட்டவேட்டரும் புத்தம் புது கண்டிஷனில் அப்படியே இருக்குங்க. இந்த ரொட்டவேட்டர் கூடவே பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு எட்டு மினி டெய்லருங்க. அஞ்சடி அகலம் எட்டு அடி நீளம் கொண்ட மினி டெய்லருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெவி டைப் கொண்ட மினி டெய்லருங்க. ஸ்ட்ரைட் டாப்பாரம், டயரு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. புத்தம் புதிய பெட்டிங்க. இந்த டார்கெட் மினி டிராக்டரு, கலப்பை, ரொட்டவேட்டர், பெட்டி அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் அருகே உள்ள எருக்கலந்தோட்டம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த வண்டி, இரண்டு கலப்பை, ரொட்டவேட்டர், பெட்டி இது அனைத்துமே சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க.
இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட இந்த விவசாய உபகரணங்களை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.